ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் மூன்றாம் திருமொழியில் ஏழாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். பன்றியும் ஆமையும் மீனமும் ஆகிய பாற்கடல் வண்ணா, உன் மேல் கன்றின் உருவாகி மெய் புலத்தே வந்த கள்ள அசுரன் தம்மை சென்று பிடித்து சிறு கைகளாலே விலங்காய் எறிந்தாய் போலும் என்றும் என் பிள்ளைக்கு தீமை செய்வார்கள் அங்ஙனம் ஆவார்களே. வராகம், ஆமை, மீன் ஆகிய திரு அவதாரங்களைச் செய்த பாற்கடல் வண்ணனே, உன்னை கொல்ல கன்றுகள் வடிவில் மறைந்து நின்ற கள்ள அசுரர்களை உன் சிறு கைகளால் கன்றை கைகளில் தூக்கி விளாமரம் மீது எறிந்து காயை உதிரச் செய்வது போல இருவரையும் அழித்தாய். என் மகனாகிய உனக்கு தீமை செய்பவர்கள் இப்படித்தான் அழிந்து போவார்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.